சந்தோஷம். வாழ்க்கையில் பள்ளி படிப்பு மட்டும் முக்கியமல்ல, வாழ்க்கை படிப்பும் முக்கியம் என்கிறது இந்த பதிவு. ஒரு சிறப்பாக படிக்கும் கூடிய மாணவன் ஆரம்ப கல்வி முதல் இறுதி வகுப்பு வரை முதல் மதிப்பெண் பெற்று மிக சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த படிப்பில் எந்த தடைகளும் இல்லை. நான் நல்ல படிப்பறிவும் அதுக்குண்டான தகுதியும் உள்ளவராக இருந்தான். அவனுக்கு அவனுடைய அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மகன் சிறப்பாக படிக்கின்றான், எதிர்காலத்தில் சிறந்ததொரு வேலையில் இருப்பான் என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இருந்தான். ஒரு முறை கல்லூரி படிப்பை முடித்த பிறகு முதல் முதலாக ஒரு நேர்முக தேர்வுக்கு அழைப்பு வருகிறது. பையன் செல்கின்றான். அப்பாவுக்கு மகிழ்ச்சி, இவன் தான் எல்லாவற்றிலும் தகுதியாக இருக்கின்றானே, நிச்சயமாக வெற்றி பெறுவான் என்ற நம்பிக்கையோடு போய் சென்று வந்த மகனை கேட்கின்றான், எப்படி தேர்வாகிவிட்டியா அப்படின்னு. இல்லைப்பா, வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னான். நீ தான் அறிவாளியாச்சு, மிக திறமைசாலியாச்சு, ஏன் உனக்கு வேலை இல்லைன்னு சொன்னார்கள், என்ன கேள்வி கேட்டார்கள் என்று கேட்டான். உடனே மகன் சொன்னான், உங்கள் அரு பக்கத்து அருகில் இருப்பவர்கள் பெயர் என்ன என்று கேட்டார். தெரியவில்லை என்றார். உங்கள் வீட்டில் அந்த அருகில் அந்த வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க என்று கேட்டால் அதுவும் தெரியவில்லை என்றார். சாதாரண பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் பற்றி உங்களுக்கு தெரியவில்லை என்றால் ஒரு மிக பெரிய நிறுவனத்தில் நீங்கள் எப்படி கட்டி காக்க முடியும்? அதனால் வேலை இல்லை என்று அனுப்பிவிட்டார்கள். அப்பா சிரித்து கொண்டாராம். நிறைய நேரங்களில் நாம் அருகில் இருப்பது கூட என்ன யாது என்ன இது தெரியும், நான் உண்டு நம் வேலை ஒன்றுன்னு சொல்லி நம் மூலம் இருக்கின்ற வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இழந்து விடுகின்றோம். அந்த நிர்வாகம் நீங்கள் அருகில் இருப்பவர் கூட உன்னால் தெரிய முற்படவில்லை, அவர் யார் என்று தெரியவில்லை, இத்தனை வருடம் அந்த வீட்டில் இருக்கிறீர்கள், நீங்கள் யாரும் தெரியவில்லை என்றால் இவ்வளோ பெரிய நிறுவனத்தை உங்களால் காப்பாற்ற முடியாமல் என்று நிறுவனம் முடிவு செய்துவிட்டது. அதனால் வாழ்க்கை என்றதில் அன்போடும் அடுத்தவர்களை அரவணைத்தும் பக்கத்து வீட்டில் நம்மை சுற்றி இருப்பவர் சொந்தங்களையும் அன்பு அரசனையோடு சென்றால் இந்த பள்ளி அறிவை விட இந்த அனுபவ அறிவு நமக்கு நிறைவான அனுபவங்களையும் வெற்றியும் ஈட்டித் தரும் என்கிறார்கள். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.